To my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரை தொக்கு. அதுக்கு நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 வெங்காயம், ஒரு 10-20 பூண்டு, வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கு, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா சூடானோடனே ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு கடலப்பருப்பு கலந்தது அது ஒரு ஸ்பூன், ஒரு 4 பூண்டு தட்டிக்கோங்க, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. கடுகு நல்லா வெடிச்சதையும் இதை போட்டுடலாம். இதே நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இதிலே கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு. தண்ணி கொஞ்சம் கலந்து விட்டு இந்த அளவுக்கு சுண்டி வரணுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன். தண்ணி விட வேணாம். இதுலேயும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வணக்கிக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கீரையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி விட்டுருங்க. இதுலேயே நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா அப்படியே வெந்து வரும். அந்த டைமில் நல்லா சுண்டி சுருள வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த பாலக்கீரை தொக்கு. சுட சுட சாதத்தோட சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முதல்ல டேஸ்ட் பார்த்துடலாம். சுட சுட சாதத்தோட பாலக்கீரை தொக்கு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ், செம்ம டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.